புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள ஆதனூர் வருவாய் கிராமத்திற்கு உட்பட்ட பகுதியில் குருந்தொடை ஐயனார் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் பால்குடம் காவடி எடுப்பது தொடர்பாக 6 கிராமத்தைச் சேர்ந்த 9 சமுதாய மக்களும் ஒரு கிராமத்தைச் சேர்ந்த ஒரே சமுதாய மக்களுக்கும் இடையே பிரச்சனை இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று திருமயம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இரு தரப்பினரையும் அழைத்து சமாதான பேச்சுவார்த்தை நடத்த திருமயம் வட்டாட்சியர் ராமசாமி அழைப்பு விடுத்திருந்தார். இந்நிலையில் 6 கிராமங்களைச் சேர்ந்த 9 சமுதாய மக்கள் 30க்கும் மேற்பட்டோர் திருமயம் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு வந்திருந்தனர். மற்றொரு தரப்பினர் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு நடைபெறும் சமாதான கூட்டத்திற்கு வரவில்லை. இதனால் வட்டாட்சியர் மற்றும் காவல்துறையினர் 6 கிராமங்களைச் சேர்ந்த 9 சமுதாய மக்களையும் வரும் சிவராத்திரி அன்று பால்குடம் காவடி எடுக்கக்கூடாது எனவும் மீறினால் சட்ட ஒழுங்கு பிரச்சினை ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக தெரிவித்தனர். இதனையடுத்து சமாதான கூட்டம் ரத்தான நிலையில் அந்த 6 கிராமங்களைச் சேர்ந்த 9 சமுதாய மக்களும் இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளிக்க உள்ளதாகவும் ஒருதலை பட்சமாக செயல்படும் அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இதற்கு அனுமதி வழங்கவில்லை என்றால் 6 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் சாலை மறியல் செய்ய இருப்பதாக தெரிவித்தனர்.
சுப்ராண்டிப்பட்டி, செம்புரான் வயல், நைனாப்பட்டி, சின்ன உடவலம், பெரிய உடவலம் அதை சேர்ந்த 6 கிராமத்தை சேர்ந்த 10 சமுதாய மக்கள் சார்பாக பால் குடமும் காவடியும் எடுக்கிறதுக்கு இந்து அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கும் வட்டாட்சியர் அவர்களுக்கும் திருமயம் காவல் ஆய்வாளர் அவர்களுக்கும் எங்கள் கிராமத்தின் சார்பாக மனு செய்யப்பட்டது. அந்த மனுவின் மீது விசாரணை செய்கிறதுக்காக இன்னைக்கு பீஸ் கமிட்டிக்கு வட்டாட்சியர் வந்து எங்கள் 6 கிராமத்து மக்களை கூப்பிட்டு விட்டுருந்தாரு. அதை மதித்து நாங்கள் 6 கிராம மக்கள் வந்திருந்தோம். அதே மாட்டம் ஆய்வாளரும் வந்து இது பண்ணியிருந்தாங்க. ஆனால் என்ன இப்போ சொல்கிறாங்கன்னா, எதிர்த்தரப்பு பார்ட்டி அவங்க வராதனால நீங்கள் பால் குடம் காவடி எடுக்கக்கூடாது, அதே மாட்டம் சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துருங்கிறதுக்காக பால் குடம் காவடி எடுக்கக்கூடாது, அதை மீறி எடுத்தீங்கன்னா உங்கள் 6 கிராம மக்கள் மீது நாங்கள் வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம்னு தாசில்தாரும் காவல் ஆய்வாளரும் சொல்கிறாங்க. நாங்கள் என்ன சொன்னோம்னா, அதை எழுத்து பூர்வமாக எழுதி கேட்டோம். எங்களை பால் குடம் காவடி எடுக்கக்கூடாதுன்னா அதை நீங்கள் எழுதி கொடுங்க, பீஸ் கமிட்டிக்கு வர சொன்னீங்க, அதை மதித்து நாங்கள் வந்ததுக்கு இந்த மாட்டம் எடுக்கக்கூடாதுன்னா எழுதி கொடுங்கன்னு கேட்டதுக்கு காவல் ஆய்வாளரும் முடியாதுன்ட்டாரு. அதே மாட்டம் வட்டாட்சியர், திருமயம் வட்டாட்சியரும் முடியாதுன்ட்டாங்க. இப்போ நாங்கள் 6 கிராம மக்களும் பால் குடம் எடுக்கிறதா வேண்டாமா என்னங்கிற ஒரு குழப்ப நிலையில் நாங்கள் எல்லாருமே இப்போ இருந்துக்கிட்டு இருக்கிறோம். போன வருஷம் ஹைகோர்ட்டில் உத்தரவு வாங்கி நாங்கள் பால் குடம் காவடி எடுத்தோம். ஆனால் கடைசி நேரத்தில் பாலை ஊற்ற போகும்போது வந்து பால் குடத்துக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லி பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி எங்கள் கிராம மக்கள் மீது கேஸு 2 வழக்கு போட்டிருக்காங்க.
வட்டாட்சியரும் எங்கள் மேலே வழக்கு போட்டிருக்காரு, காவல் ஆய்வாளரும் வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த மட்டும் ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாங்கள் மனு கொடுத்தோம். ஆனால் அப்படி இருந்தும் ஒருதலை பட்சமாக இந்த அதிகாரிகள்லாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க மீது தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுத்து எங்கள் 6 கிராம மக்களுக்கும் ஒரு நியாயம் கிடைக்கணும்னு இந்த மீடியா மூலியமாக நாங்கள் கேட்டுக்கிறோம், தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் பேர்?
நாளைக்கு உயர் அதிகாரிகளை பார்த்து நாங்கள்
இது சம்பந்தமாக நாளைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரையும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரையும் நாங்கள் சந்திக்கிறதுக்காக இருக்கிறோம். எங்களுக்கு உரிய நியாயம் கிடைக்கல அப்படின்னா நாங்கள் அடுத்த கட்டம் போகும் வழி என்னவோ நாங்கள் அதை ஆமாம், சாலை மறியல் செய்கிறத தவிர எங்களுக்கு வேறு வழி கிடையாது.
கோர்ட்டு சாலை மறியல்.